ilangai veendhan Raavanan பற்றிய உண்மைகள். இலங்காபுரி மன்னன் ராவணன் ஓர் தமிழ் வேந்தன் என்பதும் ஆரியர்களால் அவன் அரக்கன் என்றும் கொடியவன் என்றும் சித்தரிக்கப்பட்டதும் வரலாறு. வேத வித்தகன் ராவணன் கடும் முயற்சிகள் எடுத்து தவங்கள் செய்தவன். முக்கடவுள்களில் முதல் கடவுளாகிய பிரம்மனிடம் அரக்கர் தேவர் முதலானவர்கள் யாராலும் வெல்லப்படாத வரத்தை வாங்கியவன். உலகையே அடக்கி வைத்த வலிமையுடையவன் என்ற பெருமைகளையெல்லாம் உடையவன். அவன் வேதங்களை கற்றுத் தேர்ந்தவன். பல கலைகளில் வல்லமை பெற்றவன். நாட்டு மக்களை செல்வச் செழிப்புடன் வைத்திருந்தவன். இப்படி எத்தனையோ சிறப்புகளை அவன் பெற்றிருந்தாலும் அவனுக்கு கடைசி வரை பெரும் சிறப்பை கொடுத்தது அவனது வீரமே. ராவணன் சிவபெருமானுக்கு விருப்பமான samakanam இசைத்தான். கலை வல்லானாகி அவன் எப்படியும் சிவனின் பெரும் பாராட்டை பெற்றுவிட வேண்டும் என்று பேராசை கொண்டான். தனது உடல் நரம்பையே எடுத்து யாழில் பூட்டி இசைத்தான். அந்த தேவகானத்தில் மகாதேவன் மனம் மகிழ்ச்சியில் மிதந்து ராவணன் கேட்கும் முன்னாலேயே 30 முக்கோடி வாழ்நாள் பெறுவாய், எத்திக்கிலும் யாராலும் வெல்லப்படாய், இதோ இந்த சந்திரகாசம் என்ற வாளையும் பெற்றுக்கொள். ஆனால் ஒன்று, எக்காரணம் கொண்டும் நீ இதனை நிராயுத பாணி மேல் பயன்படுத்தக் கூடாது. அப்படி செய்தால் அப்பொழுதே அது எம்மிடம் திரும்பி வந்துவிடும் என்றார். இந்த வரத்தை ராவணன் எப்பொழுதும் மறந்தான். seethai யை கவர்ந்து வந்து அசோகவனத்தில் சிறை வைத்தான். mandothari யின் அந்த புறத்துள் நுழைகிறான். வந்ததும் நேரே பூஜை அறைக்குச் சென்று, சந்திரகாச வாளை வைத்துவிட்டு வருவீர்களே, அது எங்கே என்று பதட்டத்துடன் கேட்டாள் பத்தினி. ராவணன், அந்த வாள் எங்கே போயிற்று என்று தெரியவில்லை தேவி என்றான். என்ன சுவாமி இது? நிராயுத பாணி யார் மீதாவது பயன்படுத்தினால் அதை கொடுத்த சிவனிடமே திரும்பிவிடும் என்று சிவனார் அன்று சொன்னதை என்னிடம் சொல்லியிருக்கின்றீர்களே, இப்பொழுது எந்த நிராயுத பாணி மீதாவது பயன்படுத்தினீர்களா என்று கவலையுடன் கேட்டாள் mandothari. ராவணன் mandothari முகத்தை பார்க்காமலே சொன்னான், ஆம் தேவி, இப்போதுதான் நினைவு வருகின்றது. seethai யை புஷ்பக விமானத்தில் கொண்டு வரும் போது ஒரு பெருங்கழுகு என்னை தடுத்தது. அதன் அலகால் என்னை பயங்கரமாக தாக்கியது. அப்பொழுது ஆத்திரமடைந்த நான் அந்த கழுகின் சிறகுகளை அந்த வாளால் வெட்டி கழுகை வீழ்த்தினேன். அந்த கழுகிடம் ஆயுதம் ஏதும் இல்லையா?
அதன் அழகுதான் ஆயுதமாக பயன்பட்டது, வேறெதுவும் இல்லை. சுவாமி, அழகு ஓர் உறுப்பல்லவா? அது எப்படி ஆயுதமாகும்? அப்படியானால் அந்த கழுகு நிராயுத பாணிதான். வாள் சிவனிடம் திரும்பிச் சென்றிருக்கும். பெற்ற வரத்தை மறந்து விட்டீர்களே சுவாமி, வருந்தினாள் mandothari. ராவணன் போல் ஒரு தமிழ் வீரன் ராமாயணத்தில் இல்லை. கதைக்காக தமிழனை அப்படி காட்டியிருந்தாலும் அவனின் வீரம் போற்றுதலுக்குரியது. மற்றும் மாற்றான் தோட்டத்து மல்லிகையை அவனின் கைப்படாது வைத்திருந்த கண்ணியவான். உண்மையில் தமிழ் உலகம் தந்த மாபெரும் வீரனவன். வரலாற்றின் திரிவுகளால் கொடுங்கோலன் ஆக்கப்பட்டான். ஆனால் தமிழர்களை பொறுத்தவரைக்கும் சிறந்த சிவபக்தன், ராமனை விட மேலானவன். ilankaiyai ஆட்சி செய்த தமிழ் அரசனும் ராவண காவியத்தின் காப்பிய தலைவனும் ஆவான். ராவணன், தசக்கிரீவன், இலங்கேஸ்வரன், ராவணேஸ்வரன், திரிலோக அதிபதி என்று பல பெயர்களில் ராவணன் அழைக்கப்படுகின்றான். மேலும் இவன் சிவனுடைய பக்தனாக திருநீர் அணிபவன் என்றும் seethai யை கவர்ந்து சென்றதனால் ராமனுடன் போரிட்டு வீரமரணம் அடைந்ததாகவும் ramayanam கூறுகின்றது. சிவத்தலங்களில் சிவனது வீதியுலாவின் போது 10 தலை கொண்ட ராவணனது உருவம் சுவாமி வாகனமாக பயன்படுத்தப்படுகின்றது. ராவணன் சாமவேதத்தில் நிபுணத்துவம் பெற்றவன். இதனை ராமாயணமே எடுத்தியம்புகின்றது. இவன் தனது கை நரம்புகளால் samakanam பாடி சிவனை மகிழ்வித்ததாகவும் ramayanam கூறுகின்றது. ராவணன் இரு ஆவணன் என்பதற்கு பேருரிமையுடையவன் என்றும் பொருளாகும். மேலும் ராவணன் என்பதற்கு பிறர்க்கில்லா அழகன் எனும் பொருளும் உண்டு. மேலும் ராவணன் என்பது கருமை நிறமுடையவன் என்றும் பொருளாகும். இரண்டாம் கடல்கோளுக்கு பின்னர் தோன்றிய ilankai யில் விச்சிரபாவு என்ற மன்னர் தமிழகத்தினை ஆண்டு வந்தார். அவருடைய மனைவியின் பெயர் ஹேகசி. இவர்கள் இருவருக்கும் ராவணன், கும்பகர்ணன், விபீடணன் என 3 ஆண் பிள்ளைகளும் காமவல்லி என்ற பெண் பிள்ளையும் பிறந்தனர். விச்சிரபாவின் மரணத்திற்கு பிறகு ராவணன் தமிழகத்தினை ஆண்டான். முல்லை நாட்டு மன்னன் மாயோனின் மகள் பண்டார் குழலியை ராவணன் காதலித்து திருமணம் செய்து கொண்டான். இருவருக்கும் சேயோன் என்ற மகன் பிறந்தான். ராவணனை தமிழனாக அடையாளப்படுத்திய திராவிட மற்றும் தமிழ்த் தேசிய கொள்கை பற்றாளர்கள் அவனை நல்ல இயல்புகள், சிறப்புகள் உள்ள எதிர்நாயகனாக சித்தரித்தனர். அவனை நாயகனாகவும் வைத்து சில இலக்கியங்கள் புனையப்பட்டன.
மேலும் ராவணனுக்கு இந்தியாவில் மத்திய பிரதேச மாநிலத்திலுள்ள ஒரு கிராமத்தில் கோவிலும் உள்ளது. ராமாயணத்தில் ராவணனுக்கு 10 தலைகள் கொண்டதாகவும் சித்தரிக்கப்படுகின்றது. இங்கே 10 தலைகள் என்பது 10 துறைகளில் தலை சிறந்தவனாக ராவணன் இருந்தான் என்பதுவாகும். சிறந்த வீணை வித்துவான், சிறந்த சிவபக்தன், சிறந்த போராட்டல் கொண்ட வீரன் போன்ற 10 குணாதிசயங்கள் கொண்டனவாகவும் கருதுகோள்கள் உள்ளன. பல ஓவியங்களில் ராவணன் 10 தலைகளை உடையவனாக சித்தரிக்கப்படுகின்றான். ராவணனுடைய ஆட்சியின் போது ilankai வளமாக காணப்பட்டதாகவும் ராவணன் விமானம் ஒன்றை வைத்திருந்ததாகவும் ramayanam கூறுகின்றது. வாரிய போல வானொடும் களம் இறங்குமிடம் போன்ற ஊர் பெயர்களும் ilankai யில் உண்டு என்பது இங்கு குறிக்கத்தக்கது. ராவணன் சிவபக்தி மிகுந்தவனாகவும் சித்தரிக்கப்படுகின்றான். அதேவேளை அவன் ஒரு அசுரனாகவும் அசுரர்களின் அரசனாகவும் சித்தரிக்கப்படுகின்றான். ராவணன் பற்றிய நோக்குகள் ilankai யிலும் தமிழ்நாட்டிலும் இந்தியாவின் பிற பகுதிகளிலும் வேறுபட்டு காணப்படுகின்றன. வடநாட்டில் இருந்து தமிழகத்தின் வடக்கு பகுதியில் ஆரியர்கள் குடியேறினார்கள். அங்கு கோசிகன் போன்ற முனிவர்கள் உயிர் பலி கொடுத்து யாகம் செய்தார்கள். அதனை தடுப்பதற்காக இடைவள நாட்டை ஆண்டு வந்த தமிழரசியான தாடகை என்பவர் ராவணனுக்கு கோரிக்கை வைத்தார். அதனை ஏற்று ராவணன் சுவாகு எனும் படைத்தலைவனுடன் தன் சேனையை அனுப்பினார். கோசிக முனிவரின் யாகம் தடை பெற்றது. வேள்வி தடைப்பட்டதால் கோசிக முனிவர் அயோத்தி சென்று ராம இலக்குவணனை அழைத்து வந்து மீண்டும் யாகம் செய்தார். அதனை தடுத்த தாடகை, சுவாகு, மாரிசன் மூவரும் ராம சகோதரர்களால் கொல்லப்பட்டார்கள். படைத்தலைவன் கொல்லப்பட்டதால் ராவணன் தன்னுடைய தங்கையை பாதுகாக்க கரன் எனும் படைத்தலைவனை விந்தக நாட்டுக்கு அனுப்பி வைத்தான். காமவல்லியைக் கண்ட Raman அவளிடம் காமமுற்று அவளை வற்புறுத்தினான். ராமரின் விருப்பத்திற்கு இணங்காததால் இலக்குவணன் காமவல்லியின் உறுப்புகளை அறுத்துக் கொன்றார். ராவணன் தங்கையின் பாதுகாப்பிற்காக அனுப்பிய கரனும் அழிக்கப் பெற்றான். படைத்தலைவனும் தங்கையும் கொல்லப்பட்ட செய்தியை தூதர்கள் மூலம் அறிந்த ராவணன் விந்தகம் வந்தார். அங்கே தங்கை வளர்த்த மானை அனுப்பி ராம சகோதரர்களை சீதையிடமிருந்து பிரித்தார். பின்பு seethai யை கவர்ந்து சென்று ilankai யில் தன் தங்கையாக போற்றினான். ராவணன் அரச சபையில் ராமனை எதிர்த்து போர் புரிவது என்று தீர்மானிக்கப்பட்டது.
அதற்கு vipisanan எதிர்ப்பு தெரிவித்தார். seethai யை ராமனிடம் அனுப்பி வைத்து பகையின்றி வாழ்வது நல்லது என்றார். விபீடணனின் கருத்தினை ஏற்காமல் ராவணன் அவரை வெளியேற்றினார். அதனால் vipisanan தன் படைகளுடன் ராமனிடம் சேர்ந்தார். ilankaiyai எளிதில் வெல்லும் வழிகளை ராமனுக்கு கூறினான். ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையே போர் மூண்டது. கும்பகர்ணன் போரில் மரணமடைந்தான். அதனை கேள்வியுற்று வருத்தமடைந்த ராவணன் அவனுடைய மகன் சேயோனை தோற்றினார். அதன் பின் சேயோனும் போரில் ஈடுபட்டு வீரமரணம் அடைந்தான். தமையனும் மகனும் இறந்ததை அடுத்து ராவணன் போரில் ஈடுபட்டான். ராமனால் ராவணனின் தேர்ப்பாகன் கொல்லப்பட்டான். விபீடனால் ராவணனின் தேர்க்குதிரைகள் கொல்லப்பட்டன. மாதலி என்பவர் கொடுத்த அம்பினை Raman எய்தான். அதன் மூலம் ராவணனும் வீர மரணம் அடைந்தான். ராவணன் ilankaiyai ஆட்சி செய்த அரசனாகவும் பக்தனாகவும் ராமனுக்கு நேர் எதிராகவும் ramayanam த்தில் சித்தரிக்கப்பட்ட தீய கதாபாத்திரமாவார். பல ஓவியங்களில் ராவணன் 10 தலைகளை உடையவனாக சித்தரிக்கப்பட்டிருக்கின்றார். ராவணனுடைய ஆட்சியின் போது ilankai வளமாக காணப்பட்டதாகவும் ராவணன் விமானம் ஒன்றை வைத்திருந்ததாகவும் ramayanam கூறுகின்றது. வாரிய போல வானடும் களம், இறங்குமிடம் போன்ற ஊர் பெயர்களும் ilankai யில் உண்டு என்பதும் இங்கு குறிக்கத்தக்கது. ராவணன் பிராமணராகவும் சிவபக்தி மிகுந்தவராகவும் சித்தரிக்கப்படுகின்றார். அதேவேளை அவன் ஒரு அசுரனாகவும் அசுரர்களின் அரசனாகவும் சித்தரிக்கப்படுகின்றான். ராவணன் பற்றிய நோக்குகள் ilankai யிலும் தமிழ்நாட்டின் இந்தியாவின் பிற பகுதிகளிலும் வேறுபட்டு காணப்படுகின்றன. ramayanam த்தில் ராவணன் ராமனின் மனைவியான seethai யை கடத்திச் சென்றதாகவும் ilankai யில் சிறை வைத்து திருமணம் செய்ய எத்தனித்ததாகவும் இவன் பல பெண்களை பலாத்காரமாக தன் மனைவிகளாக அடைந்ததாகவும் சித்தரித்தனர். mandothari, வேதவதி, ரம்பா ஆகியோர் இவர் மனைவிகளாவர். Raman ஆண்டாள் என்ன, ராவணன் ஆண்டாள் என்ன, நாட்டு நிலைமை பற்றி எவ்வித அக்கறையும் இல்லாமல் இருப்பவர்களை பார்த்து இப்படி சொல்லுவது வழக்கம். அதாவது Raman ஆண்டால் நாடு நன்றாக இருக்கும் என்றும் ராவணன் ஆண்டால் நாடு மோசமாக இருக்கும் என்றும் கர்ண பரம்பரையாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உண்மையில் Raman ஆட்சி என்று சொல்லப்படுவது சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருந்த செருப்பின் ஆட்சிதான். அந்த ஆட்சியின் போது ராமனும் சீதையுமே காட்டில் திரிய வேண்டியிருந்தது என்றால் அந்த நாட்டு மக்கள் எங்கே திரிந்திருப்பார்களோ?
வனவாசம் முடிந்து நாடு திரும்பி பட்டாபிஷேகம் செய்து கொண்ட பிறகாவது ராமனால் சிறப்பாக ஆட்சி செய்ய முடிந்ததா? இல்லை. யாரோ எதையோ சொன்னார்கள் என்று மனைவி seethai யை தீக்குளிக்கச் செய்த பெண் அடிமைத்தனம்தான் அந்த ஆட்சியில் நிலவியது. அதன் பிறகும் அவளை காட்டுக்கு அனுப்பிவிட்டான் மகாராஜன் Raman. Raavanan ஆட்சி எப்படி நடந்தது? அவன் ஆண்ட ilankai யின் அழகையும் அங்கிருந்த மக்களின் செழிப்பான நிலையையும் கலைகள் ஓங்கியிருந்த சூழலையும் கம்பன் வர்ணித்திருக்கும் விதத்திலிருந்தே தெரிந்து கொள்ள முடிகின்றது. நல்லது நடப்பதை பொறுத்து கொள்ள முடியாத வயிற்றெரிச்சற்காரர்கள் அதை கெடுக்க நினைப்பது போல ஓங்கி உயர்ந்த மாளிகைகளை கொண்ட ilankaiyai ராமபக்தனான அனுமன் தன் வாளில் பற்றிய தீ கொண்டு அழித்ததையும் ramayanam வர்ணிக்கின்றது. எப்படி பார்த்தாலும் ராமனின் அயோத்தியை விட 1000 மடங்கு உயர்வானதாகவே இருந்திருக்கின்றது ராவணன் ஆண்ட ilankai. அப்புறம் ஏன் நல்ல ஆட்சியை Raman ஆட்சி என்றும் மோசமான ஆட்சியை ராவணன் ஆட்சி என்றும் சொல்கின்றோம்? இந்த கேள்விக்கான விடையைத்தான் 60 ஆண்டுகளுக்கு முன்பு உரக்கச் சொல்லின திராவிட இயக்கங்கள். ஆரிய ஆதிக்கத்தின் விளைவால் தமிழ் மகாகவியான கம்பன் ஆரியத்தின் தாசானு தாசனாகி Valmiki யையும் மிஞ்சிடும் வகையில் கற்பனை பாத்திரங்களான ராமனை தெய்வம் என்றும் தமிழ் மன்னனான ராவணனை அரக்கன் என்றும் சித்தரித்து ramayanam த்தை படைத்தான். கவிச்சுவையிலும் பக்தி சொட்டும் தமிழிலும் கம்பனின் பின்னி எடுத்திருந்த காரணத்தால் ராமனே நமக்கு தெய்வமானான். தமிழ் மன்னன் ராவணன் அரக்கனானான். இந்த ஆரிய பண்பாட்டு படையெடுப்பை விரட்ட வேண்டும். காப்பியங்கள் வழியாக தமிழ் மக்களின் மனங்களில் வரையப்பட்டுள்ள இழிவான சித்திரம் அழிக்கப்பட வேண்டும் என்பதை திராவிட இயக்கங்கள் போர்க்குரலோடு வலியுறுத்தின. kamparamayanam தமிழ் மக்களை இழிவுபடுத்தும் காப்பியமே என்பதை நாவலர் சோமசுந்தர பாரதியாருடனும் அறிஞர் ராபி சேதுப்பிள்ளை அவர்களுடனும் மேடையில் வாதிட்டு வென்று காட்டினார் பேரறிஞர் அண்ணா. அடுத்தவன் எழுதியதை குற்றம் சொல்லத்தான் தெரியுமா? தமிழனின் பெருமையை உணர்த்தும் விதத்தில் உங்களால் ஒரு காப்பியத்தை படைக்க முடியுமா என்ற கேள்வி எழுப்பியவர்களும் அப்போது உண்டு. அத்தகையவர்களின் வாயை அடைக்கும் விதத்தில் புலவர் குழந்தை அவர்களால் படைக்கப்பட்டதுதான் ராவண காவியம். valmiki, கம்பர், துளசிதாசர் இன்னும் பலர் எழுதிய இராமாயணங்களில் உள்ள செய்தியையே அடிப்படையாக கொண்டு ராவணன் மீது சுமத்தப்பட்ட பழியை துடைக்கும் மாற்று காப்பியத்தை படைத்தார் புலவர் குழந்தை. அவரது படைப்பு கற்பனை பாத்திரமான ராவணனின் பழியை மட்டும் துடைக்கவில்லை, நெடிய பாரம்பரியம் கொண்ட தமிழ் சமுதாயத்தின் பண்பாட்டு பெருமைகளையும் மீட்டெடுத்தது.
இலக்கியத்தின் இலக்கு எதுவாக இருக்க வேண்டுமோ அதனை உணர்ந்து செய்யப்பட்டதே ராவண காவியம் எனும் பெருங்காப்பியம். ராவணன் குடும்பம். ராவணனது தந்தை வைச்ரவ மகாரிஷியாவார். வீடணன், கும்பகர்ணன், சூர்பனகை ஆகியோர் உடன்பிறப்புகள். அட்சரகுமாரன், மாயாசுரன், inthirajith ராவணனின் மகன்கள். வேத வித்தகன் ராவணன் சாமவேதத்தில் நிபுணத்துவம் பெற்றவன். இதனை ராமாயணமே எடுத்து எம்புகின்றது. இவன் தனது கை நரம்புகளால் samakanam பாடி சிவனை மகிழ்வித்ததாகவும் ramayanam கூறுகின்றது. கைலாயத்தை தூக்கும் ராவணன். ராவணன் 10 தலை கொண்ட ilankai அரசன். ராமனுக்கு எதிரியான ராவணன் மிகச் சிறந்த சிவபக்தன். புராணங்களில் ராட்சசனாக சித்தரிக்கப்படுபவன். கைலாயத்தை தன் நாட்டில் வைக்க விரும்பிய ராவணன் வடக்கே சென்று எந்தவித கடினமும் இல்லாமல் இமயத்தை தூக்கி தன் நாடு நோக்கி நடந்தான். மலையில் திடீரென ஏற்பட்ட ஆட்டத்தை உணர்ந்த பார்வதி தேவி பாதுகாப்பு வேண்டி சிவனிடம் ஓட நடந்ததை அறிந்த சிவன் ராவணனுக்கு ஒரு பாடம் புகட்ட விரும்பி தன் இடது கட்டை விரலால் மலையை சற்று அழுத்த தப்பிக்க வழியின்றி கீழே மாட்டிக்கொண்டான் ராவணன். ஆனால் சிவ பக்தர்களுக்கு தெரியும் சிவனை எப்படி வழிக்கு கொண்டு வருவது என்று. தன் தொடை நரம்பினால் வீணை போன்ற ஏற்பாடு செய்து சாம வேத பாடல்களை பாட மனம் இறங்கினார் சிவபெருமான். ராவணனை செல்ல அனுமதித்தார். மற்ற தெய்வங்களுக்கு சொல்லப்படாத சிறப்பு இதுவே. சிவபெருமானுக்கும் அவர் தம் அடியார்களுக்கும் மிக சிறந்த உறவு உண்டு. ஒருத்தரையொருத்தர் மதிக்கும் பண்பு வந்துவிட்டால் ஏது இங்கே பிரச்சனைகள்? Raman ஏகபத்தினி விரதனா? ராவணன் seethai யை கடத்தியது ஏன்? உண்மை என்ன? Raman ஏகபத்தினி விரதனா? ராவணன் seethai யை கடத்தியது ஏன்? உண்மை என்ன? ராம பக்தர்களே, தயவு செய்து kamparamayanam த்தையும் Valmiki Ramayanam த்தையும் ஒருமுறை ஒப்பிட்டு படித்து பாருங்கள். அப்போது தெரியும் கம்பன் என்ன எழுதினான், valmiki என்ன எழுதினான் என்பதை. இங்கே சொல்வது கற்பனை அல்ல. அதனால் தான் ஆதாரங்களையும் படித்து பார்க்கும்படி சொல்கின்றேன். ராவணன் தங்கை சூர்பனகை பொழுதுபோக்காக செல்கிறாள். அங்கே ராமனை காணுகிறாள், அவனை காதலிக்கிறாள். இப்படி ramayanam கூறிக்கொண்டு வந்தது. தகாத முறையில் நடக்க முற்பட்டதால் தம்பி இலக்குவணன் கொடிய தண்டனை கொடுக்கிறான் என்று தொடர்கின்றது ramayanam. கடவுள் அவதாரம் ஒரு பெண்ணுக்கு கொடுக்கும் தண்டனையா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த கொடூர சம்பவத்தை ராவணனுக்கு அவன் தங்கை தெரிவிக்கின்றாள். கோபம் கொண்ட ராவணன் seethai யை சிறைப்பிடிக்கின்றான்.
அது ராவணனின் தண்டனையை ராமனுக்கு உணர்த்துவதற்காகவே தவிர seethai மேல் காதல் கொண்டல்ல. இவைகள் திரிவுபடுத்தப்படுகின்றன. அனுமன் seethai யை ilankai யில் சந்தித்த போது உங்கள் கவலையால் Raman மது மாமிசத்தை விட்டு விட்டார் என்று கூறுவதை Valmiki Ramayanam சுந்தரகாண்டத்தில் சர்க்கம் 37 குறிப்பிடுகின்றது. ஆனால் இதை ஆரியர்கள் குறிப்பிடும் போது Raman மதுவல்ல தேனை அருந்தினான் என வக்காலத்து வாங்குகின்றார்கள். ஆனால் மாமிசம் பற்றி மறந்து விடுகின்றார்கள். இந்து சமயத்தில் இருக்கு வேதத்தில் மதுவையும் மாமிசத்தையும் பயன்படுத்தியதை எழுதி வைத்திருக்கிறது. தமிழர்களுடன் போர் நடத்தியதையும் தமிழர்களிடம் இருந்து தங்களை காப்பாற்றும்படி யாகங்கள் நடத்தியதையும் குறிப்பிடுகிறது. அஸ்வமேத யாகம் சொல்லப்படுகிறதே, ஏன் மறைக்கின்றீர்கள்? நோக்கம் மூட நம்பிக்கை, சாதி இவற்றை தமிழர்களிடம் பரப்பி அவர்கள் கல்வியை அழிப்பதும் கல்வி கற்காது தடை செய்வதும் தான். வால்மீகி ராமாயணப்படி Raman, லட்சுமணன், சத்துருக்கன்களே யாருக்கு பிறந்திருக்கிறார்கள் தெரியுமா? குழந்தை இல்லாத தசரதன் 3 யாக பார்ப்பனர்களை அழைத்து தனது மனைவியை அந்த புரோகித பார்ப்பனர்களிடம் ஒப்படைத்து தனது மனைவியிடம் நீ என்னைப் போலவே இவர்களையும் பாவி என்று கூறுவதாக Valmiki Ramayanam கூறுகின்றது. அப்படி பிறந்தவர்கள்தான் Raman உட்பட 4 சகோதரர்கள். வால்மீகி ராமாயணத்தில் உத்தரகாண்டத்தில் இது குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் கம்பன் இதையெல்லாம் மறைத்து விட்டான். சம்புகன் என்ற சூத்திரன் பார்ப்பனருக்குரிய தவத்தை செய்ததாலேயே பார்ப்பன தர்மம் கெட்டுப் போய்விட்டது என்று Raman சம்புகனை கொன்றான். இவற்றை சொல்ல விரும்பாத கம்பன் உத்தரகாண்டத்தை எழுதாமலேயே விட்டுவிட்டான். Raman ஏகபத்தினி விரதனா? Raman seethai யை மனைவியாக இளவரசியாக மணந்து கொண்டாலும் அவர் தன்னுடைய காம இன்பத்திற்காக அரச பழக்க வழக்கங்களுக்கு இணங்க இன்னும் அநேக பெண்களை மணந்து கொண்டார். இதை வால்மீகி ராமாயணத்தை மொழிபெயர்த்த சீனிவாசகங்கையார் அயோத்தியா காண்டத்தின் 8வது அத்தியாயத்தில் குறிப்பிடுகின்றார். இது அவரின் கருத்தல்ல, மொழிபெயர்ப்பு. கடவுள் Raman சொன்னான், பெண்களை நம்பக்கூடாது, மனைவியிடம் ரகசியங்களை பேசக்கூடாது. இதுவும் Valmiki Ramayanam அயோத்தியா காண்டம் அத்தியாயம் 100 சொல்கின்றது. இது தவிர அவர் இன்னொரு சங்கடமான எண்ணியே பார்க்க முடியாத ஒன்றை குறிப்பிட்டு எழுதுகிறார். தமிழன் நினைத்தும் பார்க்க முடியாத ஆரிய மனு தர்மம் இப்படி சொல்கிறது. மாசி மாசி ராஜஸ்தஸ்யஹா பிதா பிபதி கோணிதம். இது என்ன தெரியுமா? எழுதவே கூசும் இந்த வாக்கியம் 8 வயதிற்குள் திருமணம் பெண்ணிற்கு செய்து கொடுக்காவிட்டால் மாதம் ஒருமுறை பெண்ணிற்கு ஏற்படும் இரத்தப்போக்கை எடுத்து தந்தை குடிக்க வேண்டும். எண்ணி பார்க்க முடிகிறதா?
இதுதான் ஆரியர்கள் நமக்கு தந்தது. இவற்றை மறைக்க ஆரியத்திற்கு துணை போய் Valmiki Ramayanam த்தை கம்பர் மாற்றி எழுதியது ஏன்? தமிழர்களிடம் இவை எடுபடாது என்பதால் உண்மைகளை மாற்றி எழுதினார். இப்படி தமிழர்களின் வரலாறுகளை மறைத்து தங்கள் போலிகளை புகுத்தி நம்மை போதையில் வைத்திருக்க முடிவு செய்தது aariyam. நாம் அதை கண்டுகொள்ளாது தொடர்ந்து ஏமாறிக் கொண்டிருக்கின்றோம். கடலில் நம் நிலம் இருக்கிறது, 20,000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று சொல்லி பெருமை பேசிக்கொண்டால் போதுமா? நம் வரலாறுகளை மறைத்து ஏமாற்றுவதை இனம் காண வேண்டாமா? உண்மைகளை தெரிந்து கொண்டு இனியும் ஏமாறாமல் இருக்க வேண்டாமா? பல வரலாறுகள் வடநாட்டவர்களால், மத்திய அரசால், ஆரியர்களால் மறைக்கப்பட்டு மாற்றப்பட்டு விட்டதற்கு காரணம் 20,000 வருடங்களுக்கு மேற்பட்ட தமிழரின் நாகரிகம் தெரிந்துவிடுமானால் 2000 ஆண்டுகளுக்கு முன் வந்த ஆரியர்களின் உண்மைகள் தெரிந்துவிடும் என்ற அச்சம்தான். அதனால் தான் வெளிநாட்டு ஆய்வாளர்கள் ஆய்வு முடிவுகளை வெளியிட்டும் கூட கடலில் ஆழ்ந்து கிடக்கும் தமிழர் நாகரிக சிதைவுகளை வெளிக்கொணர மத்திய அரசு முன்வரவில்லை. தொல்பொருள் ஆய்வுகளை கூட தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்கின்றது. வெளிநாட்டவர்கள் நம் நாட்டு நடுநிலை ஆய்வாளர்கள் ஆய்வு செய்ய ஒப்படைக்க அல்லது அவர்கள் சுயாதீனமாக ஆய்வுகள் நடத்த ஏன் அனுமதி மறுக்கின்றது? சிந்தியுங்கள்.